அவரோட காதலி சுபாஷினிக்கு அடி உதனி கிடச்சிருக்கு. அது அவங்க ஒர்க் பண்ண ஹாஸ்பிட்டலுக்கே போய் நேராகவே அடிச்சிருக்காங்க, உதச்சிருக்காங்க. அவங்களுக்கு அந்த அதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் வெளியாகிருக்கு. இதுக்கான வீடியோவும் பார்க்க போகிறோம். அண்ட் then Surjith அவர்கள் கோர்ட்டில் வந்துட்டு ஒரு பெரிய பரபரப்பே கிளப்பியிருக்காரு. அதையும் என்னென்னு முழுசாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சுர்ஜித்தோட சகோதரனை வந்து ஏன் கைது பண்ணாங்க, அதையும் தாண்டி Surjith வந்து சுர்ஜித்துக்கு வந்த ஃபோன் கால்ஸ் ஒன் மந்த்தாக லாஸ்ட் ஒன் மந்த்தாக யார் கூட பேசியிருக்காரு, யார் கூட சாட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் த்ரீ மந்த்துக்குள்ள எல்லா டேட்டாவும் வந்து ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. இது இவருக்கு மட்டும்தான் சம்மந்தம் இருக்கா? ஏன்னா Surjith அவர்கள் வந்து நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லி வந்து சரண்டர் ஆகிட்டார். ஆனால் சுர்ஜித்தோட அப்பா சரவணன் அவர் வந்து எஸ்ஐயாக இருந்திருக்காரு. இதில் அவருக்கும் பங்கு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த விசாரணையும் போயிட்டுருக்கு. அண்ட் then என்ன அப்படின்னா அவங்க அப்பா வந்து இப்போ எஸ்ஐயாக இல்லை, பணியிடை நீக்கம் வந்து பண்ணிட்டாங்க. அதாவது சரவணன் அவர்கள் வந்து பணியிடை நீக்கம் பண்ணிட்டாங்க. சுர்ஜித்தோட அம்மா அவர்கள், அதாவது சுபாஷினி அம்மா அவங்களுக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணவேணிங்கிறவங்க அவங்களையும் வந்து எஸ்ஐ பதவியாக இருந்தவங்க தான், பதவியில் இருந்தவங்க அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பணியிடை நீக்கம் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர்ட்டையும் விசாரணை வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. சரவணனுங்கிறவர்ட்டையும் கிருஷ்ணவேணி அம்மா ரெண்டு பேர்ட்டையுமே வந்து விசாரணை போயிட்டுருக்கு. இது ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கு. அவங்க சுபாஷினிங்கிறவங்க வந்து நானும் கவினும் லவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஃப்ரெண்டாக தான் இருந்தோம், அந்த ஃப்ரெண்டு வந்து போக போக காதலாக மாறிடுச்சு அப்படி அவங்களும் பேட்டி கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்கும்போது அவங்க பேசின கவின்கிட்ட பேசினாங்க இல்லையா, அந்த மெசேஜ் சாட்ஸு என்னென்ன பேசினாங்க, என்னென்ன ஆடியோ மெசேஜ், அவங்க ஒரு சில மெசேஜ்லாம் டெலீட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளது எல்லாமே வந்து லாஸ்ட் ஒன் மந்த்துக்கு உள்ளது சுபாஷினி கிட்டேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெக்கவர் பண்ணிட்டுருக்காங்க, ரெக்கவர் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி போயிட்டுருக்கும்போது அவர் Surjith வந்து அவரை கொலை பண்ணார் இல்லையா கவினை, அது வந்து எப்படி திடீர்னு எல்லாமே வ பண்ணார், அந்த இடத்துல எப்படி திடீர்னு வந்து அருவாள் மிளகா பொடி எல்லாமே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவரை வந்து கவின் கவினை எந்த மாதிரி கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சுர்ஜித்தை அந்த கேடிசி நகரில் தானே கொலை பண்ணார், அந்த ஸ்பாட்டுக்கு அழைச்சிட்டு போய் அவர் பண்ணதை வந்து தத்ரூபமாக செஞ்சு காமிக்க சொல்லியிருக்காங்க போலீஸ் சைட்லேருந்து. ஓ சுர்ஜித்தை வந்து அந்த மாதிரி நடிச்சு காட்ட சொல்லும்போது அவரும் வந்து தத்ரூபமாக நடிச்சு காமிச்சிருக்காரு. அண்ட் என்ன ஆயிருக்கு அப்படின்னா இவர் வந்து கவின் வந்து முன்னாடியே வந்து இவருக்கு இவர் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர போகிறாரு அப்படின்னு மொதல் நாளே வந்து சுர்ஜித்துக்கு தெரிஞ்சிருக்கு. அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா அங்கே பக்கத்தில் வந்து ஒரு அவங்க வீடும் அங்கே பக்கத்தில் தான் இருக்குது, வா வீட்டுக்கு போகலான்னு கூட்டிகிட்டு போய் தான் வந்து இந்த மாதிரி அருவாளால் வெட்டி மிளகாத்தூள் கண்ணில் தூவி விட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கான். அதை வந்து போலீஸ் சைட்லேருந்து கேட்டிருக்காங்க. அப்போ இந்த இடத்துக்கு எப்படி உனக்கு திடீர்னு அருவாளும் அந்த மிளகாப்பொடியும் வந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது அதுக்கும் ஒரு பதில் சொல்லியிருக்காரு சுர்ஜித்துங்கிறவர். இப்படி இவங்க வந்து இந்த கவினை வந்து அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து Surjith ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி அது, அங்கே கூட்டிகிட்டு வந்து ஏன் எங்கள் அக்கா பின்னாடி இப்போ தொடர்ந்துகிட்டே இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட் பேசிகிட்டு இருக்கும்போதே வந்துட்டு போடா உனக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி இவன் நார்மலாக தான் பேசுகிறான்ட்டு கவினும் பதில் சொல்லியிருக்காரு.
அப்போ தான் வந்து இவர் ஆத்திரமடைஞ்சு என்ன பண்ணியிருக்காருன்னா, பக்கத்தில் வந்து ஒரு ஜேசிபி அந்த இடத்துல ரொம்ப நாளாக நிறுத்திருந்திருக்கு. ஆள் நடமாட்டம் இல்ல பகுதியில் ஒரு ஜேசிபி ரொம்ப நாளாக அந்த பக்கம் நிறுத்திருக்கு. அதை என்ன பண்ணியிருக்காருன்னா, மறைமுகமாக வந்து கத்தியும் மிளகா பொடியும் இவர் வந்து முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிருக்காரு. ஏன்னா இவர் முன்னாடியே இங்கே வரப்போறாருங்கிறது வந்து அந்த சுர்ஜித்துக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால அந்த வந்து ஜேசிபியில் எல்லாத்தையுமே வச்சிருந்திருக்காரு. அப்போ வந்து இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் முரண்பாடாகி கருத்து இவன் Surjith வந்து ஏற்கனவே பிளான் பண்ணி தான் வச்சிருந்திருக்கான். அதை வந்து அந்த நேரத்தில் வந்து அவரை கவின் வந்து வெட்டி சாய்ச்சிட்டாரு. மிளகாத்தூளை கண்ணில் போ போட்டு வெட்டிட்டாரு. வெட்டி வந்து பண்ணிட்டாரு. இதை வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இது எல்லாமே சிசிடிவியில் வந்து சிசிடிவி கேமராவில் வந்து எல்லாமே கவர் ஆயிருக்கு. இருந்தாலும் போலீஸ் நடைமுறையில் வந்து நீ எந்த மாதிரி செஞ்ச அப்படின்னு சொல்லி செஞ்சு காட்ட சொல்லும்போது அவர் வந்து இது மாதிரி இதெல்லாம் பண்ணதெல்லாம் வந்து செஞ்சு நுணுக்கமாக எல்லாத்தையும் இந்த மாதிரி தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அவங்க அப்பா அவங்க அண்ணன் வந்து அவங்க அண்ணன் அதாவது யார் அப்படின்னா அவங்க அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களோட அக்கா பையன் ஜெயபால், அவரையும் வந்து இந்த கேஸில் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதோடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இவங்க வந்து இந்த சுபாஷினி காதலிச்சவங்க வந்து இவங்களுக்கு கீழ் ஜாதியாமா, அதனால இவங்களை காதலிக்க கூடாதான். ஆனால் அந்த Surjith வந்து ஒரு லவ் பண்ணிகிட்ருக்காரு. அந்த பொண்ணு வந்து மேல் ஜாதியாமா, அதாவது சுர்ஜித்தை விட மேல் ஜாதியாமா. அதனால அந்த பொண்ணை நான் காதலிக்கலாம், நீ ஆனால் அந்த பையனை காதலிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ, அதுலேயும் ஒன்று இப்போ அதுலேயும் ஒரு பிரச்சனை வந்து வந்துட்டு இருந்திருக்கு. இவங்க கவின்ட்ட வந்து எங்கள் அப்பா அம்மாவாவது நிம்மதியாக இருப்பாங்க, அவங்களுக்கு நிம்மதி இல்லை, நீ அதனால் நீ லவ் பண்ணிட்டே இருக்கனால நிம்மதி இல்லை. அண்ட் then வந்து நீங்கள் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வந்து இந்த Surjith வந்து இவங்கள்ட்ட வார்ன் பண்ணியிருக்காரு, நீ எங்கள் அக்கா பின்னாடி சுற்றாத, இதோட நிறுத்திக்கி, நீ திரும்ப சுற்றினீன்னா நான் உன்னை வந்து கொன்னுடுவேன் நான் வந்து அப்படின்னு சொல்லி அப்போவே ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் கவின் வந்து என்ன நினச்சிருக்காரு அப்படின்னா, இவன் வந்து சின்ன பையன் ஏதோ சொல்லிகிட்ருக்கான், வீட்டில் பிரச்சனையாகுது, அம்மா அப்பாவுக்கு பிடிக்கல அப்படின்னால ஏதோ சொல்லிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லி தான் நினச்சிக்கிட்டு அவர் சாதாரணமாக விட்டுருக்காரு. ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சொன்ன விஷயத்த அவர் பெருசாகவே எடுத்துக்கல, என்ன பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்துருக்காரு. இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சுர்ஜித்தை வந்து நீ வந்து எப்படி கொலை பண்ண, இந்த கொலை பண்ணிவிட்டு எங்கே போன, எத்தனை நிமிஷத்தில் உயிர் போச்சு அப்படின்னு சொல்லி இந்த விசாரணை எல்லாம் நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு இதில் உங்கள் அப்பா சரவணன் இருக்கார் இல்லையா, அதில் ஒரு பங்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சி சிபிசிஐடி வந்து விசாரிச்சிட்ருக்காங்க. இதில் வந்து Surjith வந்து கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் சுண்டு விரல் வந்து காயம் பட்டுருச்சு, மருத்துவமனைக்கு சென்று எக்ஸ்ரே எடுக்கணும்னு போலீஸ்கிட்ட சொன்னேன். ஆனால் என்ன போலீஸும் டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் வந்து என்னை பெரிய என்னை வந்து அடிக்கலாம் இல்லை, ஆனால் வந்து எனக்கு வந்து அடிக்க அடிக்க வந்தாங்க, அடிக்கலை ஆனால் அடிக்க வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன அப்படின்னா, உன்னுடைய பெரியம்மா அண்ணா ஆகியோரை வழக்கில் சேர்த்து சிறையில் அடைத்து விடுவோம் அப்படின்னு மிரட்டல் விடுச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பெ அந்த எங்கள் அம்மா இருக்காங்க இல்லையா, சுர்ஜித்தோட அம்மா, அவங்க அக்கா பையன் வந்து ஜெயபால் அப்படிங்கிறவர் வந்து இந்த கேஸில் வந்து மூணாவதாக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் வந்து அது ஏன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இவர் சொல்லியிருக்காரு.
அப்புறமா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Surjith என்னை வந்து மிரட்டுறாங்க. என்னென்னு மிரட்டுறாங்கன்னா, இந்த கேஸுக்கு வந்து உனக்கு துணையாக இருந்த உங்கள் பெரியம்மா துணையாக இருந்தாங்கன்னு சொல்லி உங்கள் பெரியம்மாயும் உங்கள் பெரியம்மாவோட பையனையும் அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு எங்களை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து கோர்ட்டில் சொன்னது அங்கே இருக்கிற இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பரபரப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு. அந்த மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. அவங்க கோர்ட்டில் பேசின சரவணன், அதாவது சுர்ஜித்தோட அப்பா இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை அடிக்கலை, ஆனால் என்கிட்ட வந்து விசாரணை பண்ணாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தோன்னா என்கிட்ட எதுலேயும் கையெழுத்துலாம் வாங்கலை, அதே சமயம் நான் அடிக்கவும் இல்லை, அடிக்கலை, துன்புறுத்தலை, இவர் எதுவுமே பண்ணல, ஆனால் விசாரணை நடத்தினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் வந்து இந்த மூணாவதாக கைது செய்யப்பட்ட நபர் தான் வந்து சுர்ஜித்தோட அம்மாவோட அக்கா பையன், அதாவது சுர்ஜித்துக்கு பெரியம்மா பையன். அவங்கள இந்த வழக்கில் மூணாவதாக கைது செஞ்சுருக்காங்க. அப்போ ஜெயபால்கிட்ட வந்து நீதிபதி விசாரிக்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை எதுக்கு இந்த வழக்கில் கைது பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஜெயபால் சொல்லியிருக்காரு. இதை கேட்டு நீதிபதி வந்து ஹேமா வந்து அதிர்ச்சி அடைஞ்சு ஜெயபால் அருகில் அழைச்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவின் கொலை வழ கொலை தொடர்பு கொலை வழக்கு இருக்குங்களா, அது தொடர்பாக தான் உன் தந்தை சரவணன் மற்றும் சகோதரன் சுஜித் இந்த வழக்கில் எதுக்கு கைது செய்யப்பட்டாங்களோ அதே வழக்கில் தான் உன்னையும் நாங்கள் கைது செஞ்சுருக்கோம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் ஜெயபாலை வந்து ஏன் கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த Surjith வந்து கொலை பண்ணிவிட்டு நேராக எங்கே போயிருக்காரு அப்படின்னா அவங்க பெரியம்மா வீட்டுக்கு தான் போயிருக்காரு. அங்கே போய் அவர் ஃப்ரெஷ்அப் ஆகி இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஜெயபால்கிட்ட தான் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஜெயபால் வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அப்படி இல்லையா அந்த ஜெயபால் வந்து நேராக அழைச்சிட்டு வந்து சுர்ஜித்தை போலீஸ் ஸ்டேஷனில் விட்டுருக்கணும். ஆனால் இதை எதுவுமே பண்ணாமல் சில மணி நேரங்கள் அவனுக்கு அடைக்கலம் கொடுத்து தங்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இவர் இந்த ஜெயபால் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நேராக சரவணன் இருக்கார் இல்லையா, சுர்ஜித்தோட அப்பா, அவருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபஸ்ட்டு அவருக்கு தான் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க அப்பா சொல்லியிருக்காரு அவனை போலீஸ் ஸ்டேஷன் போக சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஜெயபாலை வந்து கைது மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. அதாவது எந்த அடிப்படையில் அப்படின்னா, இவருக்கு சுர்ஜித்துக்கு எதுவும் பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்துருக்காரா, இல்லை இந்த கொலை வழக்கில் அவருக்கு எதுவும் சம்மந்தம் இருக்கா, ஐடியா எதுவும் சொல்லி கொடுத்தாரா, அந்த மாதிரி விசாரணை தான் பண்ணிகிட்ருக்காங்க. இது விசாரணை முடிவில் தான் ஜெயபாலுக்கு இதில் சம்மந்தம் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஜெயபால் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப பெரிய ஃபேமிலி அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க அப்பா வந்து பெரிய ஆள், அது கல் குவாரிலாம் வச்சுருக்காரு அந்த மாதிரி சொல்லப்படுது. அதனால இந்த விசாரணை முடிவில் தான் வந்து என்ன அப்படின்னு தெரியும் நமக்கு. ஜெயபால் வந்து இதில் இது சம்மந்த உடந்தையாக இருந்திருக்காரா இல்லையா அப்படிங்கிறது தெரிய வரும். நீயும் கவின் அவர்களும் ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டுருக்காங்கன்னு தெரியும். கவின் வந்து ஒரு கோல்டு மெடலிஸ்ட்டு, நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்ல பையன் அப்படிங்கிறதும் தெரியும். அப்போ வந்து எந்த ஒரு அடிப்படை குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் பிறப்பின் அடிப்படையில் தான் வந்து நியாயங்கள், மேரேஜ் அப்படிங்கிறது நடத்தி வைக்கப்படுது போல இருக்குது.
இப்படி வந்து ஜெயபால் வந்து சரவணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லும்போது, அதாவது இங்கே வந்து என்ன அப்படின்னா, பிறப்பின் அடிப்படையில் எவ்வளோ பெரிய கோல்டு மெடலிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சேலரி வாங்கினாலும் சரி, எவ்வளோ நல்ல பையனாக இருந்தாலும் சரி, பிறப்பின் அடிப்படையில் தான் வந்து எல்லாமே இங்கே பார்க்கப்படுது. அது மாதிரி இன்னும் நிறைய சுற்றிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் தருவாயில் இவர் சரவணனுக்கு வந்து ஜெயபால் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே சரவணன் என்ன சொல்லியிருக்கான்னா, அவனை வந்து கோர்ட்டில் போய் ஆஜராக சொல்லுது, ஸ்டேஷனில் போய் ஃபஸ்ட்டு வந்து ஆஜராக சொல்லு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அப்படின்னா சரவணன் வந்து நேராக வந்து அவங்க பொண்ணு சுபாஷினி இருக்காங்க இல்லையா, அவங்க ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டலுக்கு நேராக போயிருக்காரு. நேராக போய் உன்னால தான் என்னுடைய மானம் போச்சு, மரியாதை போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு Surjithோட வாழ்க்கையே போச்சுன்னு சொல்லி சுபாஷினியை போட்டு அடித்து அந்த அங்கே வந்து மருத்துவமனையிலே போட்டு அடிச்சிருக்காரு. அடித்ததுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜும் வந்து போலீஸார் வந்து கைப்பற்றியிருக்காங்க. இப்போ வந்து இவர் நேராக வந்து சுபாஷினி போய் அடித்ததுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே வந்து சிபிசிஐடி வந்து கேதர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் போய் அடித்ததுக்கு அப்புறம் தான் என்னென்னா சரவணன் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சிபிசிஐடி அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணி இப்போ வந்து சரவணனையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த விசாரணைக்கு அப்புறம் தான் வந்து இந்த Surjithக்கு வந்து வேறு யாராவது பிளான் போட்டு கொடுத்துருக்காங்களா, இல்லை வேறு ஏதாவது இதில் போலீஸ் குடும்பம் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்களா, இல்லை அவங்க பிள்ளைங்களோ யாரோ ஒருத்தவங்க இவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்களா, அந்த மாதிரிங்கிறது இந்த விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து தெரிய வரும். இப்படி இருக்கிற அந்த சுச்சுவேஷனில், ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை, நல்லா படித்த பையன், நல்லா வேலைக்கு போயிட்டு இருந்த பையன் இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கிறத இன்னும் ஜீர்ணிச்சிக்கவே முடியல. அப்படி இருக்கும்போது இதில் வேறு யாராவது சம்மந்தப்பட்டிருக்காங்களா அப்படின்னு விசாரிச்சுட்ருக்காங்க. இந்த ஆணவ கொலையெல்லாம் பற்றி படிக்கும்போது ரெண்டாயிரத்தி மூணில் தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆணவ கொலை நடந்துச்சு. அந்த ஆணவ கொலை வந்து ஒரு சாதாரணமான கொலை இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி மூணில் வந்து மீடியாக்கள்லாம் வந்து சோசியல் மீடியாலாம் அந்த அளவுக்கு இல்லை. இப்போது சோசியல் மீடியா வந்து இந்த அளவுக்கு இருக்கிறதுனால தான் வந்து தண்டனைகள் வந்து சீக்கிரமாக கிடைக்கிது. ஏன்னா அவங்கவுங்களும் அவங்க வந்து பேசி தெரிவிக்க முடியும். அதனால எல்லாருக்குமே நியூஸ் வந்து கேதர் பண்ண முடியும், க தெரிஞ்சுக்கிறாங்க எல்லாருமே. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி மூணில் வந்து பார்த்தோன்னா சோசியல் மீடியா வந்து அந்த அளவுக்கு வந்து இல்லை, பவர்ஃபுல்லாக இல்லை. இப்போது வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்ட் அளவுக்கு அப்போ இல்லை, உங்களுக்கே தெரியும் இல்லையா என்ன சொல்ல வரேன்ட்டு. ரெண்டாயிரத்தி மூணில் நடந்த ஆணவ கொலைக்கு பதிமூணு பேருக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்காங்கங்க. அது போலீஸ் உட்பட பதிமூணு பேருக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி மூணில் மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்ட அந்த கேஸ் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடந்த ரெண்டாயிரத்தி மூணில் ஆணவ படுகொலை தாங்க. அது வந்துட்டு எங்கே நடந்திருக்குன்னா கடலூரில் விருத்தாச்சலம் பக்கம் குப்பநத்தம் அப்படிங்கிற இடத்துல தான் அந்த ஆணவ படுகொலை நடந்திருக்குங்க. முருகேசன் அப்படிங்கிற ஒரு பட்டதாரி, பிஇ பட்டதாரி படித்தவர், அப்புறம் கண்ணகி பிகாம் படித்தவங்க ரெண்டு பேரும் ஒரே யூனிவர்சிட்டியில் தான் வந்து படிச்சுட்டு இருந்திருக்காங்க. லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணி மே மாதத்தில் ரெண்டாயிரத்தி மூணில் திருமணமும் பண்ணிக்கிறாங்க. எப்படி அலைபாயுதே இது படத்தை திருமணம் பண்ணிவிட்டு வீட்டில் இருப்பாங்களோ அதே மாதிரி வீட்டில் இருக்காங்க. ஜூலை ஆறாம் தேதி வந்து நம்ம ஓடி போயிடலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் ஓடி போயிருக்காங்க. அதில் முருகேசன் வந்து அவங்களுடைய சொந்தக்காரங்க வீட்டில் வந்து கண்ணகியை வந்து தங்க வச்சுருந்துருக்காரு.
கண்ணகி இருக்காங்க இல்லையா, அவங்களோட ரிலேஷன்ஸ்லாம் இவங்க இந்த இடத்துல தான் இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்க அம்மா, அப்பா, அண்ணன் எல்லாருமே கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு நாங்கள் கூட்டி போய் சேர்த்து வைக்கிறோம், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா, நடக்கும் ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கொடூரத்தை பண்ணியிருக்காங்க. அந்த சைடில் வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதி, சுடுகாட்டு மாதிரி இருக்கிற ஒரு பகுதியில் ரெண்டு பேருமே கூட்டிகிட்டு போயிட்டு கை காலெல்லாம் வந்து கட்டி போட்டு ரெண்டு பேரையும் ஊர் மக்கள் முன்னிலையில் எல்லாரும் இருக்காங்க, யாருமே தட்டி கேட்கல. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சி வாயை திறக்கல. ரெண்டு பேருமே வேறு வேறு ஜாதி, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வாயை திறக்காமல் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்கள ரெண்டு பேரையும் ஊர் மக்கள் முன்னிலையில் கய காதலி மூக்குலையும் விஷத்தை வந்து ஊற்றிருக்காங்க. ஊர் மக்கள் முன்னிலையில் காதலி மூக்குலையும் வந்து விஷத்தை வந்து செலுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு கொடூரங்களை ரெண்டு பேருக்குமே பண்ணியிருக்காங்க. இதில் என்ன சொல்ல வரேன்னு கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி இருக்கும்போது துடி துடிச்சு இறந்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுமை பண்ணி ஊர் மக்கள் முன்னிலையில் தான் வந்து துடி துடிச்சு இறந்துருக்காங்க. இதில் வந்து ஊர் மக்கள் யாருமே வந்து எதையுமே தட்டி கேட்கல, எதுவுமே பண்ணலை. அவங்க வந்து இறந்துட்டாங்க, ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க, முருகேசனும் கண்ணகியும் ரெண்டாயிரத்தி மூணில். இதில் வந்து முருகேசனுடைய ஃபேமிலி சைட்லேருந்து லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணுங்கிறதுக்காக ஒரே குத்துறதுக்காக என் பையனை இப்படி பண்ணிட்டீங்களே, உங்கள் பொண்ணையும் லவ் பண்ணாங்கிறதுக்கு இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் போய் எஃப்ஐஆர் கொடுத்துருக்காங்க. ஆனால் போலீஸில் வந்து எஃப்ஐஆர் அந்த எஃப்ஐஆரை எடுத்துக்கல அவங்க. இதில் போலீஸார் வந்து அவங்க சைடு பேசி அவங்கள்ட்ட ஏதோ அமௌண்ட்லாம் வாங்கிட்டு உண்மைகள்லாம் வந்து மறைச்சதா தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு சில சமூக ஆர்வலர்கள், ஒரு சில லாயர்கள் அவங்கெல்லாம் பேசி ஒரு பதினெட்டு நாள் கழித்து மீடியாவோட அழுத்தத்தினாலையும் இவங்களுடைய அந்த சமூக ஆர்வலர்ஸ் இவங்க பண்ண அழுத்தத்தினாலையும் அந்த கேஸ் எஃப்ஐஆர் எடுத்துக்கிறாங்க. விஷயங்கள் நடந்து ஒரு வருஷம் கழித்து தான் வந்து அதுக்கான மீ அதை வந்து மீடியாக்கள்லேயே வெளியே வந்திருக்கு. ஆனால் இப்போ இருக்கிற மீடியாக்களை பற்றி உங்களுக்கு தெரியும், உடனுக்குடன் உடனுக்குடன் எல்லாமே அப்டேட் ஆகிடும். அப்படி இருக்கிற இப்போ இதனால தான் வந்து இப்போ இந்த கேஸ் வந்து உடனே தெரிஞ்சுது, உடனே Surjithக்கு வந்து வாக்குமூலம் கொடுக்குறாரு, உடனே இந்த வழக்கு சிபிசிபிஐக்கு மாற்றுது, இது எல்லாமே வந்து நடந்துட்டுருக்கு. ஆனால் அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உங்களுக்கும் தெரியும். அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு தான் மீடியாவில் ப்ரெஷர் வர, அதுக்கப்புறம் சமூக ஆர்வலர்கள் அண்ட் then லாயர்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு லாயர் வந்து ராஜரத்னம் அப்படிங்கிற ஒரு நான் இதை வந்து ஒரு முடிவு இருக்குது, இதுக்கு ஒரு இந்த ஆணவ படுகொலைக்கு வந்து ஒரு நீதி தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி அவர் இறங்க, அப்புறம் சமூக ஆர்வலர் ஒருத்தர் இறங்க, அதுக்கப்புறம் தான் வந்து ப்ரெஷர் அதிகமாச்சு. இல்லை இந்த முருகேசன் கண்ணகி அப்படிங்கிறவங்க லவ் பண்ணாங்கிற ஒரே காரணத்துக்காக துடி துடிக்க கொன்று இருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து பதிமூணு பேர்கிட்ட அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் போலீஸும் அடங்கும். அவங்க அப்பா, கண்ணகியோட அப்பா, அண்ணன் எல்லாருமே அரெஸ்ட் பண்ணி ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க இந்த ஆணவ படுகொலை கேஸில். இதில் இந்த கண்ணகி அவங்களுடைய அண்ணன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. இதில் உத்திரமராசா அப்படிங்கிறவர் தான் அந்த காலத்தில் வந்து கொடுத்துருக்காரு. இதுக்கப்புறம் இவங்க பதிமூணு பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எங்களுக்கு தண்டனை குறைச்சி கொடுங்கன்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கு அணுகுனாங்க. உயர்நீதிமன்றம் அணுகும்போது அவங்க அண்ணனுக்கு மட்டும் தூக்கு தண்டனையிலேருந்து ஆயுள் தண்டனைக்கு குறைச்சாங்க. வேறு யாருக்கும் எந்த தண்டனையும் சேஞ்ச் ஆகலை.
அதுக்கப்புறம் வந்து இதை உயர்நீதிமன்றத்துலேயும் தீர்ப்பு வரல அப்படின்ட்டு உச்சநீதிமன்றத்துக்கும் அணுகுனாங்க. உச்சநீதிமன்றத்தில் எந்த மாற்றமும் கிடையாது, இந்த தண்டனை கொடுத்தது கொடுக்கப்பட்டது தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் பரபரப்பாக பேசப்பட்ட ஆணவ படுகொலை இதுதான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆணவ படுகொலை, தெரிஞ்சு நடந்த ஆணவ படுகொலை அப்படி தான் சொல்லணும். அந்த மாதிரி வந்து இன்னைய வரைக்கும் இந்த கண்ணகி முருகேசனோட பேசு கேஸ் விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருக்கு. புத்தகம் அதுக்கப்புறம் புத்தகமாகவும் வெளிவந்திருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா உடன்கட்டை ஏறுதல்னு அந்த காலத்தில் ஒரு பழக்கம் இருந்துச்சு. அதில் கணவன் இறந்துட்டா ஒய்ஃபையும் அந்த க இதில் தள்ளி விட்டு இற அவங்களும் இறந்துருவாங்க. அந்த மாதிரி இருந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு தடுத்தாங்க. அதுக்கப்புறம் வரதட்சணை ஒழிப்பு சட்டம் வந்துச்சு. அண்ட் then பார்த்தோம் அப்படின்னா ஃபோக்சோ சட்டம் தெரியும் உங்களுக்கு. ஃபோக்சோ சட்டம் வந்து பதினெட்டு கீழே உள்ள பொண்ணுங்களை வந்து ஏதாவது ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஃபோக்சோ சட்டம் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராகவும் ஒரு சட்டம் வேணும், ஒரு தனிப்படை வந்து அமைக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து மக்களோட கருத்தாக இருக்குது. இதுக்கு எதிராக ஸ்ட்ராங்கான ஒரு சட்டம் வரணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி எல்லாரோடைய கோரிக்கையாகவும் இருக்குது. இந்த ஆணவ படுகொலையெல்லாம் இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. முன்னாடி இருபத்தி ரெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி வேறு வேறு பேரில் நடந்துட்டுருச்சு. இப்போ டேரெக்டாகவே டூ கே கிட்ஸ்லாம் ஆணவ படுகொலைன்னு டேரெக்டாகவே சொல்கிற அளவுக்கு நடந்துகிட்ருக்கு. இதோடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வீடியோஸ்லாம் அப்போ தான் அப்டேட் ஆகும் உங்களுக்கு. இப்போ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. Thank you. Thank you for வாட்சிங் my channel.